தாராபலன்களை இயக்கி வெற்றி பெறும்.
தாராபலனை இயக்கி எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிறத பத்தி இப்போ நான் பேசுறேன். அது என்னோட ஜாதகத்தையே போட்டு விளக்கம் கொடுக்குறேன். இது வந்து என்னுடைய ஜாதகம் தான். நான் மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். என்னுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், ஆஹ் விருச்சிக ராசி. இதுல வந்து நான் ரெண்டாவது நட்சத்திரம் நான் இயக்கல. இது ரெண்டு, இது மூணு. ஏன்னா ரெண்டாவது நட்சத்திரம் அனுசம். எனக்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரம் எட்டாம் இடத்துலயே விழுகிறதுனால நான் அதை இயக்கல. அந்த சனி இங்க இருக்கிறாரு என் ஜாதகத்துல, ஆறுல இருக்கிறாரு. இதுவே பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால அது இயக்கல. மூணாவது நட்சத்திரம் கேட்டை, நாலாவது நட்சத்திரம் மூலம். இந்த மூலத்துக்கு உண்டான கேது இங்கேயே தான் இருக்காரு. எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்துலயே தான் இருக்கிறாரு. இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான நம்பர் தான் எண்பத்தெட்டு. இது நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர்ல இயக்கிட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? அப்ப இயக்கி இயக்கி எனக்கு என்ன ஆகுது? ஒன்பதாம் இடம் வலு வலுவாகிறது. ஒன்பதாம் இடம் ஒரு அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? அப்ப இந்த ஒன்பதாம் எனக்கு நடக்கிறதே இப்ப கேது திசை தான் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஜோடு ரீதியா ஆன்மீக ரீதியா சில விஷயங்களும் இந்த பிரபஞ்சம் எனக்கு புலப்படுத்துகிறது. சிலது ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, ஏன் நம்ம இந்த மாதிரி நிவர்த்தி கொடுக்க முடியாது எண்கள் ரீதியா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ரிசர்ச் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது. அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தை நான் இயக்குறேன். ஒன்பதாம் பாவம் ஆலய வழிபாடு, ஆலயத்தை சொல்லுவோம். ஒன்பதாம் பாவம் தான் உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானம் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இந்த ஒன்பதாம் இடம் தான். இப்போ நான் நாலாவது நட்சத்திரமா வரக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை நான் இயக்குறேன். ஏன் இந்த பாவத்தையில நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு தாராபலன் இயக்கினாலும் எந்தெந்த பாவம் இயங்குறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இது தெரியாம நீங்க ஏதோ தேவையில்லாத பாவங்களை இயக்குனீங்கனாலும் தொந்தரவு தான் கொடுக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்கு கேது ஒன்பதாம் இடத்துலயே தான் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை இயக்கும் போது கேதும் இங்கேயே தான் இருக்குது. எனக்கு அது வெற்றியை கொடுக்குது, சிறப்பாக போயிட்டு இருக்குது. இதே மாதிரி என்னுடைய பதினொன்றாம் பாவத்தை நான் இயக்குறேன். சரிங்களா? பதினொன்றாம் பாவத்துக்குள்ள பதினொன்றாம் பாவத்துக்குள்ள இந்த ராசிக்குள்ள வந்து சதயம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்கும். சரிங்களா? சதயம்ங்கிற நட்சத்திரம் இதுக்குள்ள இருக்கும். இந்த சதயங்கிற நட்சத்திரம் வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது நட்சத்திரமா வரும். மூலம் பூரா திருவோணம் ஒன்பதாவது நட்சத்திரமா வரும். இது வந்து ஒன்பதாவது நட்சத்திரமா வரும். அது இயக்கல தப்பு இல்லை, பரம மைத்திரத்தார தான். இந்த சதயத்துக்கு உண்டான எண் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. சதயத்துக்கு உண்டான எண் வந்து எண்பத்தி அஞ்சுன்னு வரும். என்னோட இன்னொரு மொபைல் நம்பர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஏழு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்பத்தஞ்சுன்னு வச்சிருக்கிறேன். இதில் ம் இந்த மூணு எண்பத்தஞ்சு எங்கே விழுகுது? பதினொன்றாம் இடத்துல விழுகுது. அப்போ எனக்கு பதினொன்றாம் இட லாபஸ்தானம், என்னோட எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய விஷயங்களை நான் டெய்லி இயக்கிட்டே இருக்கிறேன். அப்போ எனக்கு உண்டான தேவைகள் எல்லாமே அது பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். புரியுதுங்களா? இப்போ தாராபலனை நம்ம இந்த மாதிரி பாவங்களோட கனெக்ட் பண்ணி நம்ம ஜாதக ரீதியை இயக்கி நான் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அதைத்தான் நான் இதில் சொல்ல வரேன். நம்ம ஜாதகத்துல பாவங்களை நம்ம தாராபலனை இயக்கின்ற பொழுது எந்தெந்த பாவத்தோட தொடர்பு பெறுகிறது, அதை நம்ம எப்படியெல்லாம் இயக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இயக்கி நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத இருக்குது. இதுலயே வந்து நம்ம புஷ்கர நவாம்சத்தை இயக்கலாம்.
எப்படிங்க? புஷ்கர நவாம்சம் பேசுறோம் இல்லைங்களா? அந்த புஷ்கர நவாம்சத்துக்கு உண்டான அமைப்பை நம்ம ஜாதகத்துல கிரகங்கள் இல்லைனாலும் என்ன பாவத்தில் இழுக்கிற புஷ்கர நவாம்சத்தை எண்களை கொண்டு இயக்க முடியும். அதையும் நான் இயக்குறேன். இந்த எண்பத்தி நாலுங்கிறது புஷ்கர நவாம்சத்துல விழுகும், அது இங்கே தான் வரும். சரிங்களா? இந்த எண்பத்தி நாலு என் ஃபோன் நம்பர்ல இருக்கா? இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் உள்ள புஷ்கர நவாம்சத்தையும் நம்ம இயக்கலாம். இந்த மாதிரி எண்களை கொண்டு எப்படி வேணாலும் நம்ம ஜாதகத்தை நம்ம இயக்கி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத என்னுடைய கான்செப்ட், நான் சொல்லக்கூடிய முறையே. சரிங்களா? இன்னொரு ஜாதகத்தை போடலாம், அவருக்கு அதே மாதிரி தாராபலன் எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத.